Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி Banana muffin. அதாவது நம்மளுக்கு வந்து வீட்டில் வந்து நிறைய பனானா வந்து மிஞ்சிருக்கும் போது சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கும் போது லாஸ்ட் ஏதாவது 2 பழமோ இல்லை 3 பழமோ நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகிற மாதிரி ரொம்ப பழுத்து போயிடும். ரொம்ப பழுத்துருச்சுன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து நான் 3 நல்லா பழுத்த வாழைப்பழத்தை எடுத்துருக்கிறேன். அதாவது இதுக்கு மேலே இந்த பனானா வந்து குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்கிற பட்சத்தில் வந்து இந்த பனானாவை நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வேஸ்ட்டாக தூரப்பட வேண்டியதில்லை. அதுக்கு இந்த பனானா வந்து தோலை உரிச்சு எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மசிச்சு விடுங்க. ஃபோக் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா செய்யும் போது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். இதுக்காக நீங்கள் மிக்சிலெல்லாம் போட்டு அரைச்சிடாதீங்க, அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விட்டு தனியாக ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுருங்க. பனானா வந்து உடனே செஞ்சு அடுத்த நிமிஷத்துல செஞ்சிடணும், இல்லைன்னா தண்ணி ஊறி போயிடும். செஞ்சு வச்சுட்டு இதுக்கு வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸான மைதா வந்து 1.5 கப் அளவுக்கு மைதாவை இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பும் சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு இனிப்பு பண்டம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் உப்பு சேர்த்தே செய்யுங்க. உப்பு போட மறந்துட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் மறக்காமல் உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா மைதா மாவு வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணி செய்யலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தனியாக ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. இப்போ நான் கேக் செய்கிறதுக்கு 120 கிராம் உள்ள பட்டர் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து 100 கிராம் பட்டர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். மீதி உள்ள பட்டர் வந்து தனியாக இருக்கட்டும். லாஸ்ட் வந்து இதுக்கு மேலே வந்து கேக்கு மேலே வந்து க்ரம்பிள் மாதிரி ஒன்று பண்ணுறதுக்காக வேணும், அதனால் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற 100 கிராம் பட்டரில் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு ரா சுகர் எடுத்திருக்கிறேன். அதை நான் பவுடர் பண்ணாமல் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சுகர் கரையிறதுக்கும் பட்டர் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றதுக்குமே கரெக்டான கன்சிஸ்டன்சி வர்றதுக்குமே டைம் சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் வர்ற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ரீமியாக இருந்தால் தான் இந்த மஃபின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முட்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு ஓவராலாம் பீட் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து கேக் வந்து ஹார்டாக போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது முட்டையும் சேர்த்துட்டு நான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்பீட் மோடில் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் லைட்டாக சாஃப்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த மைதா மிக்சரை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் அளவுக்கு பட்டர் மில்க்கு எடுத்து ஊற்றிக்கோங்க. அது வந்து இன்னுமே நம்மளுக்கு கேக்குக்கு வந்து நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் கிடைக்கும். அது வேண்டாங்கிற பட்சத்தில் நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வந்து ஓவராக பீட் பண்ணக்கூடாது. நல்லா அந்த மாவு வந்து அந்த பட்டர் கோட்டோட நல்லா கலந்து வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பனானா மிக்சர் வந்து இதோட சேர்த்துட்டு கலந்து விடுங்க. பனானா சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு தான் கலக்கணும். ஏன்னா வந்து பழங்கள் சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணுறது ஓவராக பண்ணோம்னா ரொம்ப ஹார்டாக போயிடும். அதனால எல்லாம் கலக்கிற அளவுக்கு நம்ம சாஃப்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியானதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு நட்ஸு நல்லா பிடிக்கும்னா நிறைய நட்ஸு கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சாக்கோ சிப் தான் இதில் போட போகிறேன். இதில் வந்து இல்லைன்னா நட்ஸு பிடிக்காத குழந்தைகளுக்கு நீங்கள் நட்ஸை வந்து பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடாத குழந்தைகளுக்கு நம்மளுக்கு வந்து நட்ஸு வந்து கொடுத்த மாதிரி ஒரு திருப்தியும் இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து க்ரம்பிள் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் மைதாவும் 1 டேபிள் ஸ்பூன் அந்த ப்ரௌன் சுகரும் அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துட்டு நல்லா புட்டு மாவு பதத்துக்கு நல்லா இந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். மாவு வந்து இந்த மாதிரி புட்டு மாவு பதத்துக்கு எடுத்தால் தான் அந்த க்ரம்பிள் வந்து மேலே வந்து டாப்பில் போடும்போது சூப்பராக கிறிஸ்பியாக நம்மளுக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் மஃபின் பேன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நல்லா ஆயில் ஸ்ப்ரே வச்சுட்டு நல்லா ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா ஈவனாக ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட மஃபின்க்கு உண்டான அந்த கப் கேக் அந்த ட்ரே ஒன்று இல்லை, அந்த பேப்பர் ட்ரே அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நான் நார்மலாக பட்டர் ஷீட்டு தான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி இதோட வந்து உள்ளே ஃபில் பண்ணுறேன். இந்த பட்டர் ஷீட்டில் வச்சு நம்ம வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த கேக் பேட்டர் எல்லாத்தையுமே அதுக்கு தகுந்த அளவுக்கு பாதி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மீதி வந்து மாவு வந்து பொங்கி வரும். அதனால் பாதி அளவுக்கு பேட்டரை ஊற்றிக்கோங்க. பேட்டரெல்லாம் ஈவனாக எல்லாத்துலேயும் ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து இப்போ ரெடி பண்ணதுக்கப்புறம் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த புட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா க்ரம்பிள்ஸு, அந்த மிக்சரையும் இதில் டாப்பில் போட்டுக்கோங்க. இதுக்கு டயத்துலேயே நீங்கள் வந்து ஓவனையும் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. 180 டிகிரி செல்சியஸுக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 30 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்தாச்சுன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து இந்த மஃபின் வந்து ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நான் வந்து சாக்கோ சிப்பும் வால்நட்ஸும் கட் பண்ணி போட்டிருக்கிறத சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸும் சாக்கோ சிப்ஸும் இது வந்து மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸும் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வாழைப்பழம் பழுத்திருந்தால் தூக்கி எறியாமல் இதே மாதிரியான Banana muffin நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.